ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நிறைய சிஸ்டர்ஸ் எனக்காக கன்சர்னாக கேட்டிருந்த சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாம் சொல்லியிருந்தீங்க, அக்கா ஸ்ட்ராங்காக இருங்க, அண்ணா இருக்கப்போ எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்க அக்கா, சீக்கிரம் அண்ணா வந்துடுவாங்க அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு அந்த மாதிரி விஷஸ் எல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறமா இன்றைக்கான டே வந்து ஆஸ் யூஷுவல் 4 o'clock வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. எந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு நார்மலாக நம்மளோட ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னா, குக் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவுமே ரெடி ஆகிட்டாங்க. என்னடா அது மேக்கப் பண்ண பண்ண பேசிகிட்டே பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, மாமா வந்து வீடியோ காலில் கனெக்டடில் இருக்காங்க. நான் சொல்ல சொல்ல மாமா ஒன்று ஒன்றா செய்வாங்க. இப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 6 ஆகிடுச்சு. நாங்கள் காலையில் 4 o'clock எழுந்திரிச்சிட்டோம். பாப்பா படிச்சுட்டு இருந்தா சரி பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு 6 o'clock வந்து காஃபி கலக்கியாச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து புலாவ் தான் செஞ்சுருந்தேன். பீஸ் புலாவ் வந்து பண்ணிட்டேன். கூட வந்து பிஸ்கட் கொண்டு போயிருந்தாங்க ஸ்நாக்ஸுக்கு. இதெல்லாம் செஞ்சு ப்ரிப்பேர் ஆகிட்டு பாப்பாவுமே ரெடி பண்ணி நான் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அங்கேருந்து நானுமே என்னோடய ஸ்கூலுக்கு போயிடுவேங்க. போயிட்டு எனக்கு கிளாஸ் ஒர்க் அங்கே என்னோடய ஸ்கூல் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் ரிட்டன் வரப்போ வந்து பாப்பாவையும் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். சில டேஸ் இப்படி போகும். ஸ்கூல் இல்லாதப்போ எப்படி இருக்கும்னா, நான் கொண்டு போய் பாப்பா விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இங்கே ஜூம்பா கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறேன் இல்லைங்களா, அங்கே போவேன். இப்படி தான் ஆல்டர்னேட்டிவாக போயிட்டே இருக்கும். பட் டே வந்து பயங்கர பிஸியாக ஓடிக்கிட்டே இருக்கும். தென் இதுக்கு இடையில என்ன பண்ணியிருந்தோம்னா, ஈவினிங் லேட்டாக வர்ற அன்றைக்கெல்லாம் மாமியார் வந்து ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி வைப்பாங்க. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா கப்பக்கிழங்கு வாங்கி வேக வச்சு வச்சுருந்தாங்க. மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருந்தாங்க. ஏன்னா தாளிச்சா ஸ்பைஸாக இருந்தால் பாப்பா சாப்பிட மாட்டா, அதனால அவளுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு வச்சுருந்தாங்க. அது கூடயே வந்துட்டு நாங்கள் வாட்டர்மெலன் ஜூஸ் மட்டும் எடுத்துட்டோங்க. நைட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா கோதுமை தோசையும் கார சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா என்னோடய ஃபேஸ் பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமாக டேன் ஆயிடுச்சு. இந்த வெயிலில் சுற்றுறதுனால ரொம்பவுமே டேன் ஆகுதுங்க. ஏன்னா ஸ்கூல் போகிற டைம் கூட ஓகே ஓரளவுக்கு வந்து வெயில் இருக்கும். ஈவினிங் வரப்போ பயங்கர வெயிலாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு சடனாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கணும், ஃபேஸ் பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு காஃபி பவுடர், என்ன காஃபி என்ன பிராண்டோட காஃபி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து அந்த 2 rupees packet வந்து சன்ரைஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். அது கூட ஹனியை லைட்டாக சூடு பண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா லிக்விடாக வந்துடும். ஹனியை லைட்டாக லைட்டாக இந்த மாதிரி கரண்டியில் போட்டு சூடு பண்ணி இந்த மாதிரி கலக்கி எடுத்துட்டு அதை நல்லா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி ஒரு 10 to 15 minutes நல்லா காய விட்டுட்டு நீங்கள் கழுகிட்டு படுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வரப்போ உங்களுக்கு டிஸ்கலரேஷன் ஆகுது. இப்போ நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, வெயில் அதிகமான வேலை இருக்குது, அப்போ வந்து உங்களுக்கு வந்து யூவி ரேஸ்னால நிறைய டேமேஜஸ், ஸ்கின் டேமேஜஸ் நிறைய ஆகும். அதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஃபேஸ் பேக் அடிக்கடி போட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வந்துருச்சு, நம்மளை ஏன் இதெல்லாம் நம்ம பண்ணணுமா என்ன அப்படின்னு எப்போவுமே இருக்காதீங்க. ஏன்னா என்ன ஏஜ் ஃபேக்ட் வந்து சீக்கிரமாக தெரிஞ்சிடும் நம்ம ஃபேஸில். லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஏஜ் வந்து சீக்கிரமாக ஃபேஸில் வந்து காமிச்சு கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி நமக்கு காமிக்காமல், ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகாமல், அண்டர் ஐஸ் வந்து டார்க்னஸ் அதிகமாகாமல் இருக்கணும்னா நம்மளை நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே லேடிஸ்க்கு சொல்கிற மாதிரி செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் இது வரைக்கும் நான் பண்ணினதே இல்லை அப்படின்னு இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. நம்மளை நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து ஃபேஸ் பேக் போட்டதுனால நான் மாய்ஸ்சரைசர் போட்டிருந்தேன். அது கொஞ்சம் ஃபேஸில் இன் ஆனதுக்கப்புறமா ரோஸ் ஆயில் வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஆயில் அப்ளை பண்ண இஷ்டம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் நைட் க்ரீம்ஸ் ஏதாவது போடுவீங்கன்னா அது போட்டுக்கலாம். நான் வந்து கண்டிப்பாக நைட் வந்து ஆயில் அப்ளை பண்ணுவேன். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேருக்கு வந்து லைட்டாக வந்து கோம் பண்ணி கொடுங்க. நம்ம அந்த ஹேரோட பிரிசில்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நம்மளோட ஸ்கேல்பில் படுற மாதிரி ரொம்ப மைல்டாக ஜென்டலாக வந்து 2-3 டைம் நல்லா கோம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நமக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி ஹேர் க்ரோத்துக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். இது முடிச்சுட்டு நாங்கள் படுத்தாச்சுங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். இது வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மார்னிங் எந்திரிச்சோடனே எப்பவும் போல் சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாமா வந்து இப்போ கூட ஃபோன் வந்து கணக்கில் தான் இருக்காங்க. 4 o'clock ஆகிடுச்சுங்க. எதனால வந்து நான் எந்திரிச்சேன்னு அவரையும் சேர்த்து நான் எழுப்பி விட்டுறேன்னா மெயின் ரீசன் வந்து மாமா ஸ்லோவாக செய்வாங்க. அதே மாதிரி நம்மளை மாதிரி லேடிஸ் மாதிரி ப்ரீ பிளான்டாக செய்ய தெரியாது. இதுக்கப்புறம் இது செய்யணும், இதுக்கப்புறம் இது செய்யணும்னு செய்ய தெரியாது. ஸோ நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், இன்ஸ்ட்ரக்ட் கொடுத்துக்கிட்டே தான் நானும் ஒர்க் பண்ணுவேன். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் 2 பேரும் ரொம்ப தூரத்தில் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலே இல்லைங்க. ஆன்லைனில் ஆல்வேஸ் கனெக்டட்லேயே இருக்கப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து இன்றைக்கி டே ஃபுல்லாக நான் என்ன பண்ணேன், அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறப்போ இது ஒரு விதமான லவ்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஃபஸ்ட்டெல்லாம் மாமா அவ்வளோ நேரம் என் கூட ஃபோனெல்லாம் பேச மாட்டாங்க. நேரில் இருந்தால் கூட அவர் பாட்டுக்கு உட்காந்து ஃபோனில் ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் பேசலைன்னா அவரே கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது கொஞ்சம் பேசு, நீ தொண தொணன்னு இருப்பா வீட்டில் இருந்தா, நீ இப்போ அந்த அந்த பேச்சு சத்தம்லாம் இல்லாமல் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சட்டிலாக ஒரு மாதிரி போர் அடிக்குதுடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ எங்களுக்குள்ள லவ் வந்து அதிகமாயிட்டிருக்கு. லாங் டிஸ்டன்ஸில் இருக்க எல்லாத்தோட ரிலேஷன்ஷிப்பும் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து கிட்ட இருந்தப்போ கூட இந்த அளவுக்கு நாங்கள் பேசிக்கலை. இப்போ தூரமாக போனோடனே ஒரு இன்ச் இன்ச்சாக எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறோம். ரெண்டு பேர்த்துக்குமே ஒர்க்கிங் ஹவர்ஸ் தெரியும் இல்லைங்களா? இந்த டைம் வரைக்கும் அவர் பிஸியாக இருப்பார், இந்த டைம் வரைக்கும் நான் கிளாஸஸில் இருப்பேன்னு தெரியும் இல்லைங்களா? அந்த டைமில் வந்து கூப்பிட மாட்டாங்க. அந்த டைம் தாண்டி நாங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம் எல்லா நேரமுமே ரெண்டு பேரும் வீடியோ காலில் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். சாமி கும்பிட்டு கும்பிட கும்பிட கூட வந்து வீடியோ காலில் நான் சொல்லிகிட்டே தான் செஞ்சுட்ருக்கேன். அம்மா மாமா நான் வந்து சாம்பிராணி தூபம் காட்டிகிட்ருக்கேன், இருங்க காட்டி முடிச்சுட்டு நான் வந்து உங்கள் கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால எங்களுக்குள்ளே லவ் வந்து அதிகமாகிருக்கு. இது ஒரு விஷயம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கேங்க. இந்த ஒரு வாரமாக வந்து கண்டுபிடிச்சது என்னென்னா, நானும் எங்கள் மாமாவும் நிறைய லவ் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ரெண்டு பேர்த்துக்குமே போர் அடிக்குது, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். Because அவர் கூடயே இருக்கப்போ நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் இதை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு நாங்கள் தள்ளி வைப்போம். பட் இப்போ அவர் இல்லைங்கிறப்போ அந்த விஷயம் அவர் இருக்கப்போ அதை பண்ணிருக்கலாம் இல்லை, ச்சே நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மாமாவுக்குமே அப்படி தான். இங்கே இருக்கப்போ நாங்கள் பேசிக்க மாட்டோம், அவ்வளோ பேச்சு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துட்ருப்போம். பட் இப்போ நிறையா பேசுகிறோம். இன்றைக்கி மார்னிங் ஃப்ரைடேங்கிறனால என்ன பண்ணோன்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்பவும் போல் படி பூஜையெல்லாம் பண்ணி லக்ஷ்மி குபேரர் பூஜை முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாகவே சாம்பிராணி தூபம் காட்டியிருந்தான். எப்போவுமே நம்ம வீட்டு எப்படி வச்சுக்கிறோம், நம்ம வீடோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம மைண்ட் செட்டுமே இருக்குங்க. நீங்கள் இருக்க ரூமை ரொம்ப அழகாக வச்சு பாருங்களேன், உங்களோட மைண்டே ஒரு மாதிரி அமைதியாக காமாக நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்களை கூட ரொம்ப கிளியரான டெசிஷன் எடுப்பீங்க. நிறைய குப்பையாக கசகசன்னு இருந்துச்சுன்னா நமக்குமே ஒரு மாதிரி, நம்மளும் அந்த மாதிரி ஃபெல்ட்டில் தான் இருப்போம். அது அப்புறம் பண்ணிக்கலாம், இதை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட நம்மளை பார்க்குறத விட நம்ம வீட்டை தான் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ எப்போவுமே வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்க இடத்த எவ்வளோ தூரம் அழகாக வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்காக நம்ம அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஒரு இடத்த அழகாக வைக்கணும்னு கிடையவே கிடையாது. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீட்டாக ரொம்ப க்யூட்டாக வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மார்னிங்குமே மாமா கூட பேசிக்கிட்டே என்னோடய வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ கூட கால் கனெக்டில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் நான் காஃபி குடிக்கிறேன். பாப்பா வந்து படித்து முடிச்சுட்டு அவங்க வந்து பாப்பாவோட வாட்டர் பாட்டிலுக்கும் என்னோடய வாட்டர் பாட்டிலுக்கும் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுட்டு போய் குளிக்க போகிறாங்க. சில விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்லேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்தோம்னா தாங்க அவங்க வளர்ந்து வர்றப்போ அவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேற்று நாங்கள் புலாவ் செஞ்சுருந்தோம், இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் வந்து தாளிச்சிட்டோம். ரொம்ப டைம் ஆகிடுச்சு, அதனால் அவசர அவசரமாக செஞ்சோம். செஞ்சுட்டு ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து நேற்று பிஸ்கட் வச்சுருந்ததுனால இன்றைக்கி ஏதாவது ஃப்ரூட்ஸ் கொடுத்து வரலாம், ஏன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால ஹைட்ரேஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸு கூட வந்து மோருமே கலந்து வச்சுருந்தாங்க. தென் இந்த சாட்டர்டே சண்டே நான் ஏன் வீடியோஸ் போடலை, ஏன் வந்து வீடியோஸ் போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த சாட்டர்டே சண்டே தம்பி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதனால தம்பி கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அம்மாவுமே சின்ன வேலையாக அம்மாவுமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாம் இருந்ததுனால நாங்கள் ஃபுல் என்கேஜாக இருந்தோங்க. ஸோ வந்து என்னால் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி போட முடியல. நானும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு நாளா நாளைக்கு எல்லாமே அப்டேட்ஸ் கொடுத்துட்றேன்.
இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கணும்னு நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.